எத்தனை?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக எங்களுது எத்தனை மாடு இருக்குதுன்னு சொல்லிட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாடு கிட்ட இருக்குது. ஒன்று இறந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாடு பால் கறக்குது. எப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ கறக்கும்னு எதிர்பார்க்கலான்னா ஒரு ஒரு மாடு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டுக்கு மேலேயே கறக்கும். ஏன்னா செனை கிட்டத்தட்ட ஒரு நல்லா ஒரு அஞ்சு மாதம் செனை கிட்ட இருக்குது எல்லா மாடும். அதனால் ஒரு குறைஞ்சபட்சம் அந்த மாட்டுக்கிட்ட ஒரு ஏழு டு எட்டு லிட்டரு க க இது பண்ணலாம், கன்சியூம் பண்ணலாம். நம்ம போகிற தீனியை பொறுத்து அதோட கறக்கும் பால் திறமை வந்து அதிகரிக்குன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட நல்லா எச் ஜெர்சி, ஒரு நல்ல ஜெர்சி மாடு கிட்டத்தட்ட சொல்ல போனால். ஏன்னா கிட்டத்தட்ட இது ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலேயே கறக்கும். ஏன்னா நல்ல பெரிய மாடு மாடு தான் சொல்லணும். கிடாரி கன்று போட்டதுனால கன்றுக்குட்டியை விற்றுட்டோம், மாடு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுவும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் செனை சொல்ல போனால் அஞ்சு மாதம் வச்சுக்கலாம் கரெக்டாக. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்து பன்னெண்டு தாராளமாக அதை அடிக்கும். எவ்வளோ தீனி கொடுக்குறோமோ புல்லு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாறும், கிட்டத்தட்ட தீனி எடுக்கும். ஓகேங்களா? அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு டு எட்டு மாதம் கிட்ட செனை. இது ரெண்டுமே ஒரே ஈவன் தான். எட்டு மாதம் கிட்ட செனையாக இருக்குன்ற ஒரே காரணத்தினால இப்போதைக்கு இது பால் கறக்கிறதில்ல, கறக்காமல் அப்படியே இருக்குது. அதனால ஒரு எட்டு மாதம் கிட்ட செனையாக இருக்குது. ரெண்டும் ஒரே பார்க்கலாம். ஏன்னா இது செனையாக இருக்கிறதுனால இப்போதைக்கு பால் வர்றது கம்மி தான். எங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு மாடு தான் பாலே கறக்குறோம். அஞ்சு மாடு பால் கறக்கிறதுனால கிட்டத்தட்ட எவ்வளோன்னா ஒரு நாளைக்கு ஒரு அறுபது அறுபதுக்குள்ளே தாராளமாக பால் வந்து கறக்கும். ஓகேங்களா? மொத்தமாக ஒரு நாளைக்கு சொல்கிறது. ஓகேவா? இதோட இங்கே இருக்கு பாருங்கள் இந்த கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை நாள் சொல்லலாம், எத்தனை மாதம், ஒரு மூணு மாதம் கிட்டத்தட்ட, ஆ ஒரு நாலு டு அஞ்சு மாதம் கிட்ட அந்த கன்றுக்குட்டி இருக்குது. அப்படியே எனக்கு பேக்ரவுண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மூணு மாடு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு நாலு டு அஞ்சு நாலு மாதம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டு மூணு மா அது ஒரு மாடு வந்து நாலு மாதம் செனை, இன்னும் ரெண்டு மாடு வந்து ரெண்டு டு மூணு மாதத்துக்குள்ளே எல்லாமே செனை மாடு தான். கறவையில் இப்போ எல்லாமே இல்லை, எல்லாமே செனையாக இருக்கிறதுனால ஆக்சுவலாக இப்போதைக்கு பால் வரத்து கம்மியாக தான் இருக்குது. எப்படி சொல்கிறது, தம்ப்நெயிலில் வந்து எக்ஸ்ட்ரா போடு, எக்ஸ்ட்ரா வந்து எஃபெக்ட் போட்டு அந்த இது வந்து ஆக்சுவலாக வியூஸ் வர்றதுக்கோசரம் தான் தம்ப்நெயிலில் அந்தளவுக்கு போடுற மாதிரி தரும். நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு பால் ஒரு லிட்டர் பால் வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு போச்சுன்னா தாராளமாக நம்ம எதிர்பார்க்குற அமௌண்ட் வருமே தவிர்த்து பாலோட ரேட் கம்மியானால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? மொத்தமே தீவன செலவும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டுக்கோப்பாக வச்சுருக்கணும். ஓகேங்களா? தீவன செலவும் அதிகமாக இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தீவன செலவும் கம்மியாக இருக்கணும். அதனால தான். ஓகேங்களா? இதெல்லாம் நல்ல மாடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்லாம் கையில் கறந்துருந்தோம், இப்போ வந்து மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா உடம்பு வலி வரக்கூடாதுன்ற ஒரே காரணம். இந்த மாடை அவ்வளோ முடிச்சோம். வாய் வலிக்கு சார் முடிக்கலையா?